ஹாய், என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? இப்போதாங்க வந்து இன்னும் சாப்பிட்லங்க. வந்து பார்த்தேன், சாப்பாடு இல்லை. இனிமேல் நைட்டு தான் செய்யணும். Like done, okay, thank you. என்ன பாரு, அவங்க என்ன பார்த்துட்டு இருக்கே? ஆமாம் ஆமாம், சும்மா பார்க்கக்கூடாதா? சொல்லுங்க. ரிஷி, ஃபோன் யார்? ரிஷி, ஃபோன் யார்? ஃபோன் யார்? யார் யார்? அட்டன் பண்ணி கேளு யாருன்னு. அட்டன் பண்ணி யாருன்னு கேளுன்னு. யாரு?
ஹலோ.
சாப்பாடு சமைக்கிட்டு live போட வேண்டியதுதானே?
என்னன்னு பாரு.
சாப்பிடணும்.
அம்மா, என்னன்னு பாரு.
ஈஸி பண்ணியிருக்காங்க. சாப்பாடு என்னங்க, நான் வந்து இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவங்க வந்து தூங்கிட்டேங்க. இனிமேல் தாங்க சாப்பிடணும். நான் தான் சொன்னேனுங்க, மீட்டிங் போனால் குடிச்சு தாங்க மேம் கோச்சுக்குவாங்க. அதனால் நான் சொன்னேனே, மீட்டிங் போனால் குடிப்பேன் அன்னைக்கு மட்டும். அன்னைக்கு குடிச்சு.